ஒட்டமாடு அண்ணன் எடுக்காத.
இது மணப்பாறை காளையாண்ணா?
சரி, மாட்டை நல்லா பிடிச்சிக்கணும்.
ஆ, மணப்பாறை காளையா?
சோடியா பிடிச்சி ஒரு போட்டோ எடு. ஆமாம்,
ஆ, என்ன வண்டி மாடு?
வண்டி மாடு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ஆ, பல்லு அவ்வாறு பல்லு.
பல்லு? ஆ, விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறிய.
இப்படியே பிடிச்ச உடனே
விவசாயத்துக்கு.
எந்த ஊருண்ணா?
ராம்நாடு.
ராம்நாடு கொண்டு போறிய.
ஆமாம், சாயல்குடி.
சாயல்டி சாயலி சாயலி
சாயல்குடி.
ஆமாம்,
விடுங்கண்ணே, விடுங்கண்ணே
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஒன்று தொண்ணூறு சொன்னாங்க,
முகத்தை.
ஆ,
எழுபத்தி ஏழுன்னு முடிச்சிருக்கோம்.
ஏனே நீ அந்த பக்கம் நில்லு.
எழுபத்தி ஏழாயிரம்.
ஆமாம்.
ஏனே அந்த பக்கம்
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆ, ஏதோ வந்ததுக்கு பரவாயில்ல.
ஆ ஆ, காளை நல்ல காளை.
ஆமாம், காலம் நல்ல காலம்.
சோடி சோடியா பிடினே.
உங்களுக்கு இப்போ விவசாயத்துக்கு தேவைப்படுது.
வண்டி அடிக்க விவசாயத்துக்கு தேவைப்படுது.
எப்படி நான்
ரேட்டாக பார்க்கல, பிடிச்சிருக்கு.
ரேட்டை பார்க்கல, ஆயிரம் கூடுது குறையுது. மாடு பிடிச்சிக்கிருச்சு, மாட்டை வாங்கியாச்சு.
ஆ,
ஆமாம்,
எப்படி நல்லா எடுங்க போய்.
சரி சரி.
சரி.
ரெண்டு பேரையும் எடுங்க போய்.
ஆ,
நீன்னு சொல்லு.
நீங்கள் தான் வண்டி ஓட்டுறதா?
வண்டி அவர் தான் டிரைவரு, வண்டி ஓட்டுறவர்.
அப்படியா?
ஆமாம், ஆள் எப்படி இருக்காருன்னு பாருங்க.
ஆ, எத்தனை எத்தனை வருஷமாக வண்டி மாடு ஓட்டிட்டு?
அதனால் ரொம்ப நாளாக ஓட்டுறோம்.
ஏ, வருஷத்தை சொல்லு.
அப்படியா?
மொதல் ரேஸ் மாடு ஓட்டினாரு சொல்லு.
வருஷம் ஆ
ரேஸ் மாடா? ஓ, ரேஸ் பிரியரா நீங்கள்?
ஆமாம்
சரி சரி. இப்போ வண்டி மாட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆமாம், இப்போ வயசாகி போச்சு, அதனால வண்டி மாடு அடிக்க கிளம்பிட்டாரு. ரோஸில் ஓட முடியாதுல்ல,
ரேஸுக்கு போகிறோம்.
ஆமாம்.
அதனால இப்போ வண்டி அடிக்க கிளம்பிட்டாரு. ஆமாம்,
ஆ சரி. ஆ, அதுக்குள்ளே சம்பளம் கிடச்சிரும்.
ஆ, கிடைக்கும்.
சரி சரி.
பாடுபட்ட கூலி கிடைக்கும்.
ஆ சரிங்க.
ஆமாம், சரி.
ஊரு தான் ஆகுது. ஃபுல்லாக படம் எடுத்துலாம் படம் சொல்லலாம்.
எங்கே வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது மாடு ஆறுவாய் பள்ளி போகிறாங்க.
ஆ, விவசாயத்துக்கு.
ஆ, விவசாயத்துக்கு. ஆமாம்
எவ்வளோக்கு முடிச்சியா? ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆமாம், பரவாயில்ல பரவாயில்ல.
விவசாயத்துக்கு தேவைப்படுது, பிடிச்சிருக்கு, தள்ளி வாங்கி.
விவசாயம். ஆமாம் ஆமாம் ஆமாம். கொடுத்துட்டேன், நான் கொடுத்துட்ட மாட்டேன், நான் கொடுத்துருக்கேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், இப்போ தான் கொடுப்பேன்.
ஒரு கால் இது கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. ஜோடி?
ஜோடியில் ஒரு மாடு ஏற்கனவே கொடுத்துட்டேன், ஒன்று தான் கொண்டு ஒரு மாடு இதுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்தால் மாடு கிடைக்கல.
ஆ, இன்னைக்கு வரத்து இல்லை என்ன காளை?
பெரிய இதை பெரியப்பா கேட்டால் கொடுத்துட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ஆ சரி. இந்த உயரத்தில் நீங்கள் ஜோடி வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, மாடு இல்லாமல் தான் கொண்டு வந்தோம், வாங்கணுன்ட்டு வந்தால் மாடு கிடைக்கல.
ஓ, இதுக்கு மேட்ச் ஆகலை.
இது யாருக்கு?
ஆகலை, அதெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஓ சரி சரி.
ஆமாம் ஆமாம். இதே மாதிரி மாடு வாங்கினது அழைச்சா ஒன் இயராக அழைச்சா கிடைக்கல, ஒரு வருஷம் வரல வரல.
நம்ம ஏரியாவில் வரல ஒட்டங்காலை. ஆ,
ஆமாம் ஆமாம்.
எட்டு.
ஒட்டங்காலை ஜோடியாண்ணா?
என்ன ஒத்ததாம்ண்ணே.
ஒரு காலை வண்டி மாடாண்ணா?
ஆமாம், வண்டி மாடு தான்.
ஆ
ஆனால் மாடு இப்போ வண்டி மாட்டுக்கு எடுப்பு இல்லை, ஒத்த காலன்னு ஒன்றும் வாங்கலை.
ஆ
அதனால் இப்போ ஒத்தையா ரெண்டு தான் கேரளாவுக்கு தான் போகுது.
கேரளாவுக்கு போகுது. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு. எவ்வளோக்கு முடிஞ்சு?
ஐம்பது ரூபா.
ஐம்பதாயிரம். எவ்வளோக்கு எடுத்திய?
அறுபது ரூபாயா சொன்னோம், ஐம்பது ரூபாய்க்கு வித்துச்சு.
ஆ சரி, தள்ளி விட்டிய.
தள்ளி விட்டாச்சு, அவ்வளோதான். முன்ன ஒத்த காலையை வச்சு என்ன செய்ய அப்படின்னு தள்ளி விட்டாச்சு.
சரி சரி.
சோடி இருந்தால் நல்ல விலைக்கு விற்கும்.
ஆ
சரி, இன்னைக்கு நல்லா ஒரு மாதிரி விற்றுருக்கு, ஐம்பது ரூபாய்க்கு விற்று.
ஆ ரொட்டேஷனுக்கு தள்ளி விட்டியா?
ஆ, அவ்வளோதான்.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
போட்டு போட்டு ஆளுகள் பார்த்து மாடு வாங்க முடியும்.
என்ன எவ்வளோ கொடுத்தியா?
மாடு நான் நாற்பத்தொம்போது கொடுத்தேன். ஆமாம் ஆமாம், வண்டி மாடு.
நாற்பத்தொம்பதாயிரம். வண்டி மாடு. ஆ பல்லு ஆறு, ஒரு காலை ஆறு, ஒரு காலை நாலு.
ஆறு நாலு, ஒரு கால் நாலு. ஆமாம், காடு வெட்டி, திங்கோலம் காடு வெட்டி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ நாற்பத்தொம்போதாயிரத்துக்கு முடிச்சிருக்கு.
விற்கல. சரி, அது பேசக்கூடாது.
தள்ளி விட்டீங்களா?
ஆமாம், அது நஷ்டம், அது பேசக்கூடாது. நாற்பத்தி நாலாயிரம் விற்பது ரெண்டு காலையும்.
ஆ
விலை கிடையாது, விற்க மாட்டேன்.
வேலை இல்லை என்ன?
ஆமாம்,
வாங்கினவங்களுக்கு லாபமா?
வாங்கினா தான் லாபம். அது அது ரூபா கடமை.
ஆ
ஆமாம், வாங்கின ஆளுக்கு லாபம், ரூபாயும் கடன் தான், கடமை தான்.
ஆ
கூடாது. ஆமாம், நம்ம டயம் அடிச்சு
பழகினா பழகினால அப்படியே ஆகி போச்சா?
ஆமாம், பழைய வச்சுல அடிச்சு பழம்.
நாற்பது.
நம்ம அடுத்த வாரம் வரோம், தான் இருக்கோம். சரி அண்ணாச்சி.
இது காலை ரேஸ் காளையாண்ணா?
எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ
உழவுக்கும் வச்சுக்கலாம், ரேஸுக்கும் வச்சுக்கலாம்.
பல்லு?
பல்லு முளைச்சிட்டு.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
யாரும் கேட்க இல்லை.
ஆ
முப்பதாயிரத்துக்கு கேட்காங்க, முப்பத்தி ரெண்டுக்காங்க.
ஆ ஆ
அதோட
கூட ஒரு ரெண்டு ரூபா வந்தால் தட்டி விட்டுறீங்களா?
ஆயிரம் ரூபா சேர்த்தாலும் கொடுத்துடலான்னு பார்க்கேன்.
ஆ ம் நாட்டுக்காளை.
யாரும் காணும். நாட்டுக்காளை நல்ல நாட்டு மாடுனா நல்ல மாடு. இப்போ இந்த மாதிரி மாடு ரொம்ப கடினம் தான். இல்லை.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சபித்தே டிவி பேட்டி விட்றா, பேட்டி விட்றா.
அண்ணா இது நாட்டு மாடு அப்படி தானே?
ஆமாம்.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு பல்லு தெரியலையே.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறேண்ணா ஜோடி?
அறுபது ரூபா சொன்னோம்.
அறுபதாயிரம்.
ஆமாம், அறுபதனாயிரம் ரூபா சொன்னோம்.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ, ஐம்பது ரூபாய்க்கு கேள்வி இருக்குது.
கொடுக்கல. கூட ஒரு அஞ்சு ரூபா வரணும்.
ஆமாம், கொடுக்கல. அஞ்சு ரூபா மூணு ரூபா வந்தால் கையில் கொடுக்கணும். இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போயிட வேண்டியதான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
குறும்பூர்.
குறும்பு.
ஆமாம்
வண்டிக்கு பழகுனது.
ஆமாம், வண்டிக்கு பழகுனது, உழவுக்கு பழகுனது.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
எழுபத்தஞ்சி தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி நாலு சைபர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
இந்த மாதிரி காளை மாடு வண்டி மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், எல்லாம் எல்லாம் ஆமாம், பசு மாடு எல்லாமே கிடைக்கும்.
ஆ.
ஐயாயிரம் போத்தான் செய்யும்.
சரி, மேலே ஒரு ஆயிரம் ரூபா வச்சு கொண்டு போங்க எல்லாம்.
ஐயா உங்ககிட்ட போய் நான் இது பண்ணுதான்.
சரி வேண்டாம், நான் பிச்சடிகளை கொடுக்கூடாதுன்னு நினச்சிட்டு உங்கள் வகைக்கு தான் நான் தாரேன் மாடு.
ஐயா நான் நீங்கள் விடக்கூடிய ஆள், நீங்கள் இவ்வளோ இவ்வளோ நேரம் கடுப்படி பிடிக்க மாட்டிய.
நாளைக்கு எப்போதும் நம்மகிட்ட வாங்கக்கூடிய ஆள். ஆ எனக்கு நிறைய பணம் போன முதல்ல மட்டும் கொடுங்க வரணும்ல.
என் என்னைக்கு நிறைய சொல்லிட்டான், நிறைய சொல்லிட்டு விடுங்க, சொல்றத விடுங்க என்னாச்சு, விடுங்க, போட்டு வித்து பார்க்கணும்.
இல்லைண்ணே, ம பணம் ரொம்ப போகணுண்ணே. இல்லை ரொம்ப பணம் போகணுண்ணே. இல்லை பணம் நிறையா. இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அடுத்த அடுத்த மாட்டில் ரெண்டு மாட்டில் லாபத்தை பிடிக்கலாம்.
இல்லைண்ணே, வே நிறையா பணம் பெருமுண்ணே. இல்லை உண்மையா உங்கள்கிட்ட ஒன்றும் பொய் சொல்லலை.
விடுங்க என்னாச்சு. இந்த கிடையாது எப்படி இருக்கு காய்கறி இருக்கு, என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை ஏன்னா காய் காய் வச்சுக்கும் இதை பாய்ச்ச விடு கேட்டாங்கன்னா பிரித்து பிரித்து நான் கொடுக்க மாட்டேன்ட்டோம்ண்ணே.
இங்கே பாருங்க,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாடு தெளிவு இருக்குது, ஓட்டமெல்லாம் இல்லை, பணம் நிறையா போகுதுண்ணே.
விடுங்க, சொல்லுங்க விடுங்க.
உண்மையாக சொல்ல காயினா கேட்டுக்கோங்க, ஏன் போட்டு மண்டையை கிண்டியா நிறையா
இந்த வேணாம் இருந்தா சொல்லுங்க, வேண்டாங்க. என்ன
அது வேண்டாட்டா போகிறாரு. எனக்கு பணம் பெருமுண்ணே.
ஆ
எழுபத்தி மூணாயிரம் அசல் விலை. எனக்கு பணம் நிறையா போயிரும்.
இருக்கும் இருக்கும், நான் போய் சொல்லுறேன்னு நான் சொல்லல.
இன்னை வரைக்கும் எவ்வளோ நேரம் வச்சிருப்போம் நான் மாடு.
இருக்கும் இருக்கும் இருக்கும். நம்ம அதை உங்களை தப்பாக சொல்லல.
பணம் போகுது உண்மையா. அது செலவு இருக்கு ஐயப்பா.
அவங்களுக்கு நீ மூவாயிரம் செலவு விற்கணுமில்ல, மூவாயிரம் செலவாக்கி இன்னும் மாட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கணுமில்ல.
அப்போ நானும் எனக்கு எனக்கு ஆயிரத்தி ஐநூறு எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு இருக்கு. எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு இருக்கு. இல்லைன்னு சொல்லல.
விடுங்க, போட்டானே வச்சு விடுங்க, சொல்றதுக்கு வழியில் அவங்க அங்கே நீ போயிட்டாங்க.
சொல்லுங்கண்ணே, பணம் பெறும். சரி வேண்டாண்ணே வேண்டாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேட்டுட்டு நான் ரூபாய் வாங்கிட்டு வரேன்.
ஐயப்பா ஏன்னா பணம் நிறையா போகுதுண்ணே, பணம் நிறையா போகுது.
விடுங்க விடுங்க, இங்கே நிற்க மாட்டேக்காரி, என்ன சொல்றாரு அங்கே வரோம். நான் என்னத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
நாளை பொங்கலுக்கு மாடு
நான் உங்க நிலமெல்லாம் பார்த்தேன். இந்த நான் சொன்னேன்ல, எங்க ஊர்ல ஒரு பொண்ணு இருக்குன்னு.
அண்ணா ரெண்டு பொலி காளையா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ஆமாம், எழுபத்தஞ்சாயிரத்துக்கு.
எழுபத்தஞ்சாயிரம். விலை கூட இருக்குண்ணா.
விலை கூடுதல் இன்னைக்கு பத்தாயிரம் கூடுதல்.
ஆ கிறிஸ்மஸ்னால ரேட்டு கூட இருக்கா?
ரேட்டு கூடுதல்.
കേരളക്കാർ വന്നാലേ ഇത് മേടിക്കും, അല്ലാതെ ഇവിടെ ആരെങ്കിലും മേടിക്കുമോ? കേരളക്കാർ കാശല്ലേ இங்கே இருக்கு.
பாவம், அதுலேயும் நாலாயிரம் ரூபா தெரிஞ்சு என்ன கொடுக்க முடியும்? ஆயிரம் ரூபாய் தட்டி விட்டு இல்லைன்னா
அண்ணா இது வண்டி மாடா?
இல்லை, சாதா மாடு.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நான் முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், அவங்க இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபத்தஞ்சாயிரம். கேரளா வியாபாரிகளா?
கேரளா வேலை. கேரளா வியாபாரி.
நான் தரமாட்டேன்னு சொன்னேன்.
கையெடு, கைய விடுங்கம்ல. இல்லை வேண்டாமண்ணே.
பிச்சு அப்படியே சொல்லியாச்சு. இல்ல இல்ல விடு விடு விடு.
எனக்கா விடுங்க பாட்டா. அவன் உயிரோடு சாகக்கூடிய பாவத்தை பிடிச்சிட்டு அவன் வித்துட்டு வர்றவே போட்டோம்.
சரி, இப்போ எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா இப்போ கொடுத்தது?
இது இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம், பால் ஒரு நாலு ஏழும் ஒம்பது இருக்கும்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா? ஒம்பது லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையத்து கிடையாது.
தலையத்து கிடையாது. இருபத்தி ஏழாயிரத்துக்கு போயிருக்கு.
ஆமாம், அது நிரசனில் வேணால் அறுபதாயிரத்துக்கு வாங்கணும்.
ஆ இப்போ ஏன்?
இன்றைக்கி வத்து பால் பால் குறையனால நாலு மூணு ஏழு லிட்டர் தான் இருக்குது. அதனால் வளர்ப்பு வளர்ப்புக்கு வாங்கியிருக்காங்க.
ஆ
இருபத்தேழாயிரம். மாடு தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கு.
இது என்ன மாடுண்ணா? அண்ணா இது என்ன மாடு?
ம் இது சர்ச்சி, ஒரிஜினல் சர்ச்சி கிடையாது.
ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ரெண்டு நேரமும் ஒம்பது லிட்டரு வரும். ஒம்பது லிட்டரு தாண்டினாலும் இன்னும் பால் வெள்ளை பால் மாறலை.
ஒம்பது லிட்ரு. கன்றுக்குட்டி?
போனதுக்கு பதினோரு லிட்டரு கறந்தோம்.
ஆ
இது என்ன ரேட்டு? ஐம்பத்தஞ்சு ரூபா. ஐம்பத்தஞ்சா? அஞ்சு. ஆமாம். கண்ணுட்டி காளைங்கண்ணு ஈனி இல்லை, கொடுக்கல கொடுக்கல.
எவ்வளோ? ஆ
கண்ணுட்டி கொப்புல ஒன்று வெள்ளைப்பால் மாறல.
ம் ஆ எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஆறு நாள் தான் ஆகுது. இது மூணாயிரத்து.
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பியா?
சொல்லிக்கிட்டு இருக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கு, நாற்பத்தஞ்சு கேட்காங்க.
ஆ,
ஐம்பது கிட்ட வந்தால் கொடுக்கும்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தெட்டு எழுபது இருபத்தொம்போது எழுபத்தி நாலு பன்னெண்டு.
இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வரலாம், அணுகலாம் நம்மளை. பால் மாடு பால் மாடு மட்டும் இல்லை, இடம், தோட்டம், பிளாட்டு, திருமண தகவல் நிலையம் இருக்குது. தகுதிக்கேற்ப வரனை தேடி கொடுக்கலாம். இதான் நம்ம நம்பர்.
பாருங்க, பால் மாடு நபால் இருக்கு, காளைங்கன்னு மாடும்
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
நபால் இருக்கு.
ஆ, எட்டு லிட்ரு.
ஆமாம்,
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாயிரத்து
மூணாயிரத்து. கண்ணுக்குட்டி பொட்டையா?
காளை
காளை கன்று. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தி மூணு ரூபாண்ணே.
முப்பத்தி மூணாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
ம், கொடுக்கல. ஒரு முப்பது வந்தால் கொடுத்துறீங்களா?
ஆமாம். ஆ,
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் சேர்த்து கிடையாது நமக்கு.
ஆ, அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் அஞ்சு அஞ்சு இருக்கு.
பத்து லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாயிரத்து.
மூணாயிரத்து. கண்ணுக்குட்டி பொட்டையா?
காளைங்க
காளை கன்று. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
முக்கூடல் பக்கம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தொன்று தொண்ணூத்தெட்டு பதினாலு.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடலாம் வாங்கிடலாம். மெதுவா போக, மாட்டை கொண்டு போக மாட்டேன் சந்தையை விட்டு.
அண்ணா வணக்கம்.
கிடாரி எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அண்ணா நாற்பத்தாயிரம் சொல்லுங்கண்ணே.
மூணு கிடாரி.
ஆமாம்,
ஆ ஏன்னா எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இது வந்து இனிமே இப்போ பயிராத கண்டிஷன் தான். இன்னும் நான் இந்த வருஷத்தில் பயிராயிரும்.
ஓ
ஆமாண்ணே. சர்ச்சு கண்டி நல்ல இது சாதி சர்ச்சு கண்டி.
ம் ம் மூணு மூணு நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், மூணு நாற்பத்தாயிரம் வாங்கியிருக்கண்ணே.
ஆ வாங்கியிருக்கியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஊருக்கு கொண்டு போறீங்களா? ஆ விவசாயத்துக்கா? ஆ சரி. ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட் நல்ல ரேட்டு தான் அன்னைக்கு.
அப்படியா?
ஆமாண்ணே.
கூட தான் இருக்கா?
சந்தையில் நல்ல விலை இல்லை, கார்த்திகை மாதம் நல்ல விலை.
ஓ சரி சரி. நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்களா திருப்பி?
ஆமாண்ணே, வாங்கி கொடுத்துருண்ணா வாங்கி.
ஆ வியாபாரி ஒரு ஆயிரரூவா இடத்தையே தள்ளி விட்டுருவீங்க.
ஆமாண்ணே. ஆமாம் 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 ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தாறு பதினாலு நாற்பது ஜீரோ ஆறு.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
உடனே அடிக்க சொல்லுங்க.
ஆ
பால் மாடு பால் மாடு
நல்லா எடுத்துங்க. சொந்த ஊர் வந்து
வேறு அண்ணா பால் எவ்வளோ இருக்கும்?
பால் அஞ்சு லிட்டர் இருக்கியா?
அஞ்சு லிட்ரு.
ஆமாம்.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது மூணாயிரத்தியா?
மூணாயிரத்து. கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி எவ்வளோ சொல்றியா?
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுட்டி. முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஆ எவ்வளோ கேட்டாங்க?
முப்பத்தஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
எதுக்கு பத்தாயிரரூவா குறைய போகுதா?
கொடுக்கல. ரொம்ப சந்தை மோசமாக இருக்கு, நிலைமை சரியில்லை.
ஆ நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நான் முப்பது ரூபான்னு கொடுத்துருவேன்.
முப்பதாயிரம்.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஆ, இது தென்காசி மாவட்டம் கொடியோளம் ஒன்றியத்தில்
எங்கேருந்து கொண்டு வந்தியா? நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரு
சொந்த ஊர் வந்து சேம்பராரம் புண்ணாக்கு மாட்டுவாரி ஊர்.
இல்லையா? இது நாலு லிட்டர் இருக்கும். நாலு நாலு எட்டு இருக்கும். நாலு நாலு எட்டு லிட்டர் இருக்கும் அந்த பால் பால்.
ஐயா சேம்பராரம் புண்ணாக்கு.
ரைட்டு. ரேடியோட ஃபோட்டோ தானே, துண்டோட ஃபோட்டோ கட்சி.